ஸ்ரீ மாத்ரே நமக. அஹ் Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்குவதாக இருக்க வேண்டும் இந்த பொங்கல் நாள். உங்களுக்கு வரக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கி நீங்கள் வெற்றி மேல் வெற்றி பெறணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்க ஒரு விஷயம். இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. நிறைய எனக்கு கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. அது எல்லாருக்கும் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. அது வந்து நம்ம விளம்பரப்படுத்தணும் அப்படின்னு விரும்பலை. உண்மையிலே அந்த பலனை பெற்றால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சோடசக்கலை நேரங்கிறது நான் சொன்னது கிடையாது. யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், அது குறிப்பாக அகத்திய பெருமான் சொன்னது தான் இந்த சோடசக்கலை நேரம். அமாவாசை முடிவதற்கு முன்பும் பின்பும், பௌர்ணமி முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம் தான் இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது நூறு சதவீதம் நடக்கும். சோடசக்கலை நேரத்தில் வேண்டக்கூடிய அந்த வேண்டுதல்கள் பல மடங்கு சக்தி பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம நல்ல விஷயங்களுக்காக தான் பயன்படுத்துகிறோம். சில பேர் வந்து சோடசக்கலை நேரத்தில் நாங்கள் இந்த மாதிரி அவர் அப்படி ஆயிரணும், இப்படி ஆயிரணும், அவருக்கு கெடுதல் பண்ணணும் அப்படின்னு நினை நிறைய கேட்குறாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. சோடசக்கலை நேரம் என்பது ஒரு அற்புதமான நேரம். நல்ல விஷயங்களுக்கு, நல்ல காரியங்களுக்கு, சுப காரியங்களுக்கு நாம் பயன்படுத்த வேண்டும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும், ஒருத்தர் குழந்தை பிறக்கணும், ஒருத்தர் வீடு கட்டணும், கடன்களை அடையணும் அப்படின்னு தான் நினைக்கணுமே ஒழிய ஒருத்தருக்கு துன்பம் வரணும், அவர் வந்து கஷ்டப்படணும், அவருக்கு கெடுதல் பண்ணணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நினைச்சோம்னா அது நமக்கே வந்துடும். எப்போதுமே நல்ல எண்ணங்களே நமக்கு நன்மைகளை தரும். அதனால சோடசக்கலை நேரத்தில் நல்ல விஷயங்களை பிரார்த்தனை பண்ணுங்க. மற்றவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. யாராவது ஒருத்தருக்கு திருமணம் நடக்கலை, ஒருத்தர் கல்யாணம் முடியல, ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னா அவர் நல்லா இருக்கணும்னு பிரார்த்திங்க. அப்படி பிரார்த்திக்கும் போது அது நமக்கு ஒரு பாசிட்டிவாகி நமக்கு நன்மைகள் கிடைக்கும். ஒருத்தருக்கு வந்து கெடு பலன்களோ அவர் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது நன்மை இல்லை. அதனால நல்ல விஷயங்களை பிரார்த்திங்க. இந்த சோடசக்கலை நேரத்தில் நாமளும் ஒவ்வொரு முறையும் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக, நம்ம நண்பர்கள், உறவினருக்காக நாமும் பிரார்த்திக்கிறோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள் இருக்குது, எங்களால் அந்த நேரத்தில் பிரார்த்தனை பண்ண முடியல சார் அப்படின்னா ஒன்றும் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பரில் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் சொல்லும்போது அதை நாங்கள் எடுத்துக்கொள்வது ரொம்ப கஷ்டம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகள், உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரார்த்தனை அனுப்புனீங்கன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அந்த சோடசக்கலை நேரத்தில் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் உள்ளதெல்லாம் நாங்கள் டக்கு டக்குன்னு பார்த்து உங்களுக்கு பிரார்த்திப்போம். அதனால் வாட்ஸ்அப்பில் அனுப்புவது ரொம்ப சிறப்பு. ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணாதீங்க. மேக்ஸிமம் நிறைய ஃபோன் வருது சோடசக்கலை நேரத்தில். நீங்கள் சோடசக்கலை நேரத்தில் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் கண்டிப்பாக பார்ப்பேன். பார்த்து உங்களுக்காக கண்டிப்பாக நான் பிரார்த்திப்பேன். அதுபோல் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த விஷயங்களை தெரியப்படுத்துங்க. இந்த சோடசக்கலை நேரங்கிறது இப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. இந்த உலகத்திலே ரொம்ப புண்ணியமானது நமக்கு தெரிந்த விஷயங்களை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவது. சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் இந்த சோடசக்கலை நேரம் வருது. அதாவது காலையில் அந்த சோடசக்கலை நேரம் ஆரம்பிக்கு காலை மூணு மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை.
Three forty A M to five forty A M, அதாவது விடிஞ்சா செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் வர்றது. அதனால் இந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்தமும் வர்றது. பிரம்ம முகூர்த்தத்தில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வர்றது ரொம்ப விசேஷமானது. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பலன் வரணும் அப்படின்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு பிரார்த்தனைகள் எதுவும் இருந்தால் மறக்காமல் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலன் அடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.